நள்ளிருள் நட்டம் பயின்று ஆடும் நாதனே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நடனமானது நமக்கு தெரியணும், அப்படியே வந்துட்டு உருவகப்படுத்தணும். அப்படி அந்த உருவகப்படுத்தி நீங்க பாடுறீங்க, தொடர்ந்து வந்துட்டு அதை உணர்ந்து உணர்ந்து பாடுறீங்க அப்படிங்கும் போது அப்ப வருகின்ற அன்பு, அந்த இறைவன் மீது வருகின்ற அன்பிற்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நம்ம தமிழ்ல எழுதப்பட்ட எல்லா நூல்களும், அதாவது இந்த ஆன்மீகம் ரீதியாக எழுதப்பட்ட எல்லா நூல்களும் அன்பை அடிப்படையாக கொண்டவை. மனித குலத்திற்கு எது தேவை அப்படின்ட்டு எல்லா பெரியவர்களும் குறிப்பிடுகிறார்கள் என்றால், அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் உனக்குள் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உன்னால் இறைவனை உணர முடியும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டுதான் எல்லா ஞானிகளும் எல்லா பெரியோர்களும் குறிப்பிடுகிறார்கள். உன் மனதில் அன்பு இல்லாமல் அதை தாண்டிய சில வக்ர குணங்கள் இருக்கிறது அப்படிங்கும் போது அந்த அன்புக்கு அந்த உள்ளத்தில் இடமில்லை அப்படிங்கும் போது இறைவன் அங்கு இருக்க மாட்டார். உன் உள்ளத்தை அன்பால் சுத்தம் செய்திருக்கும் பொழுது அந்த இடத்தை கோவிலாக கொண்டு இறைவன் அங்கு வந்து குடியேறுவார். மாறாக உன் உள்ளத்தில் கர்வமானது குடிகொண்டிருக்கிறது அப்படிங்கும் போது அங்கு அன்பு அடிபட்டு போகிறது. அங்கு இறைவன் ஏற்கனவே இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து அவர் வெளியேறி விடுவார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. ஒரு உள்ளத்துல அன்பு அதிகமா இருக்கணும், கர்வம் இருக்கவே கூடாது. நீ எந்த உயர்ந்த நிலைக்கு போனாலும் அது அப்பன் கொடுத்த நிலை அப்படிங்கிறதுல இருந்து எந்த எல்லளவும் சிறிதும் வந்துட்டு நீங்க மாற்றி பார்த்து விடக்கூடாது. இறைவன் கொடுத்த வாழ்க்கை, அவர் பார்த்து கொடுத்த வாழ்க்கை, அது அப்படியே வாழ்ந்து விட்டு போவோம். ஆனால் இறைவன் மீது வைத்த அன்பிலிருந்து ஒரு நூல் கூட தவறாமல் வாழும் பொழுது, அந்த அன்பை உணர்ந்து அவரை போற்றி பாடும் பொழுது வரும் பாருங்க, அப்படியே கடைக்கண்ணில் கண்ணீர் அப்படியே பெருக்கெடுத்து ஓடும். உணர்ந்து பாடும் பொழுது, மலர்களை சூடியவனே அப்படின்ட்டு சொல்லும் பொழுதும் சரி, கங்கையை தலையில் அணிந்தவரே அப்படின்னு சொல்லும் பொழுதும் சரி, பிறைநிலவு அணிந்த வேந்தா அப்படின்னு சொல்லும் போதும் சரி, நீங்க என்ன வார்த்தையை போட்டு அவரை பாடினாலும் அதை உணர்ந்து பாடும் பொழுது உங்களை அறியாமல் உங்களுக்குள் அன்பு பெருக்கெடுத்து ஓடும் பொழுது, அந்த பெருக்கெடுத்து ஓடும் அன்பானது கடைக்கண்களில் நீராக பெருகும் பொழுது அந்த உண்மையான அன்பை உங்களால் அனுபவிக்க முடியும்.
यजामहे पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मुक्षीयमामृतात्।